Bihar சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு என்டிஏ கூட்டணி தொகுதி பங்கீட்டை நேற்று அறிவித்த நிலையில் மகா கூட்டணி இன்று அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் யாருக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது தொடர்பான தகவலும் வெளியாகியுள்ளது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
பீகாரில் சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நவம்பர் பதினான்கு அன்று வெளியிடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்போது அங்கு ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நோக்கில் தீவிரம் காட்டி வருகிறது. மறுபுறம் எப்படியும் இந்த முறை ஆட்சி கட்டிலில் அமர்ந்துவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டி வருகிறது ஆர்ஜேடியின் tejashwi yadav தலைமையிலான கூட்டணி. இச்சூழலில் என்டிஏ கூட்டணி தொகுதி பங்கீட்டை நேற்று அறிவித்தது. இதில் பாஜக மற்றும் ஜேடியு தலா நூத்தி ஒரு தொகுதிகளிலும், சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும், உபேந்திர குஷ்வேகா தலைமையிலான ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா மற்றும் ஜிதன் ராம் மாஞ்சி தலைமையிலான ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா தலா ஆறு தொகுதிகளிலும் போட்டியிடும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இச்சூழலில்தான் இன்று மகா கூட்டணி தொகுதி பங்கீட்டை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் அதாவது ஆர்ஜேடி, காங்கிரஸ் மற்றும் முகேஷ் சகானியின் விகாசில் இன்சான் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் போன்ற கட்சிகளின் கூட்டணி தான் இந்த மகா கூட்டணி. இதில் காங்கிரஸ் கட்சிக்கு அறுபது இடங்கள் ஒதுக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் சிபிஐ எம்எல் முப்பது இடங்களும், விகாசில் இன்சான் கட்சிக்கு இருபது இடங்களும், இதர கட்சிகளுக்கு நான்கு தொகுதிகளும் ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் ராஷ்டிரிய ஜனதா தளத்திற்கு நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.